ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 688வது நாமாவளியாக ஓம் முதாகராய நமஹ. முருகப்பெருமான சந்தோஷத்திற்கு இருப்பிடமானவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எப்படி இருக்கார்னா மகிழ்ச்சி கடலாக இருக்கார். முதா அப்படின்னா மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கும். அப்போ இறைவனே பேரானந்த வடிவம், ஆனந்தமே வடிவமானவர். அதனால தான் சதாசிவம், சச்சிதானந்தம் அப்படின்னா அவருக்கு பல நாமங்கள். அப்பேற்பட்ட அந்த இறைவன் ஆனந்தமாக இருக்கார். அவரை வழிபாடு செய்பவர்களையும் அந்த தன்மைக்கு மாற்றி விடுவார், அதை செய்து விடுவார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா எல்லா உயிர்களும் ஆனந்தத்தை தான் விரும்பும். ஆனால் அந்த ஆனந்தம் தடைபடுவதற்கு காரணம் என்னென்னா வினைகள். அந்த இரண்டு வினை, நல்வினை, தீவினை, நம்மளுடைய ஆணவம், கர்மம், மாயை, மும்மலங்கள். அப்போ இதெல்லாம் குமார பரமேஸ்வரனுடைய ஞானத்தால், அவருடைய அனுகிரகத்தால் அதெல்லாம் நாம் ஜெயிக்கும் பொழுது தான் இந்த ஆனந்தமானது நம்மக்கிட்ட தானாக வரும். அப்படி ஆனந்தமே வடிவமாக இருக்கார் குமார பரமேஸ்வரன். அப்போ அவருடைய அனுகிரகம் இருந்ததுன்னா இந்த பூமியில் எல்லா விதமான மோகங்கள் இருக்கு இல்லையா, அதில் நாம் மூழ்கி விடாமல் நம்மளை அந்த ஞானத்தின் மூலமாக நம்மளை எல்லாம் தடுத்தாட்கொண்டு அனுகிரகம் பண்ணக்கூடியவர். அவர் எல்லா விதமான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியவர் அர்த்தம். அதனால்தான் மோக வாரிதியில் நாள்தோறும் மூழ்குவேனை உனது அடியாராகிய மோன ஞானிகளுடனே சேரவும் அருள் தாராய் அப்படின்றார். அப்போ இறைவனுடைய அந்த அனுகிரகத்தால் நல்ல குருவை நாடி அந்த குருவனுடைய உபதேசத்தின்படி வாழ்ந்து எல்லா விதமான சந்தோஷங்களையும் அடைய வேண்டும் ஒவ்வொரு உயிரும். அப்போ அந்த சந்தோஷத்தை அடைவதற்கு காரணமாகவும் அந்த சந்தோஷத்திற்கு இருப்பிடமாகவும் இருக்கக்கூடியவர் தான் இந்த குமார பரமேஸ்வரன். அதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் முதாகராய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.